ஜெய் ஸ்ரீராம். ஓம் காளி ஜெயகாளி. முகச்சித்தரின் கீர்த்தனை தெய்வீகமானது, பக்தியானது. கனவு கண்டேன் நானே, கனவு கண்டேன் நானே, கனவுனிலே என் தாயை கண்டு கொண்டேன் நானே. கனவு கண்டேன் நானே, கனவு கொண்டேன் நானே, கனவினிலே என் தாயை கண்டு கொண்டேன் நானே. என்னை பெற்ற அன்னை, என்னை பெற்ற அன்னை எத்தனையோ காலங்கள் கழித்து, என்னை பெற்ற அன்னை எத்தனையோ காலங்கள் கழித்து, என்னை பெற்ற அன்னை எத்தனையோ காலங்கள் கழித்து இன்று வந்தாளே, என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே. இன்று வந்தாளே, என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே. கனவு கண்டேன் நானே, கனவு கண்டேன் நானே, கனவினிலே என் தாயை கண்டு கொண்டேனே, என் தாயை கண்டு கொண்டேனே. கண்ணை திறந்து பார்த்தேன் அன்னை அருகினில் இருந்தாள். கண்ணை திறந்து பார்த்தேன் அன்னை அருகினில் இருந்தாள். அன்பு கருணை அவள் முகத்தை மறைத்து கொண்டது. அவள் அன்பு கருணை அவள் முகத்தை மறைத்து கொண்டது. அந்யோன்யமாக அவளை நான் கட்டி அணைத்தேன். அந்யோன்யமாக அவளை நானே கட்டி அணைத்தேன். அன்னை முகம் தெரிந்தது, அருள் முகம் தெரிந்தது. அன்னை முகம் தெரிந்தது, அருள் முகம் தெரிந்தது. அழகு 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 என் அன்னையின் முகமோ, அழகு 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 என் அன்னையின் முகமோ, மிக பேரழகு மிக பேரழகு. கனவு கண்டேன் நானே, கனவு கண்டேன் நானே, கனவுனிலே என் தாயை கண்டு கொண்டேன் நானே. கனவினிலே என் தாயை கண்டு கொண்டேன் நானே. என்னை பெற்ற அன்னை எத்தனையோ காலங்கள் கழித்து இன்று வந்தாளே, என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே. என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே.
கருநிறமே ஆன போதும் காந்தமாய் கவர்ந்தாள். கருநிறமே ஆன போதும் காந்தமாய் கவர்ந்தாள். காளி மகா காளி அன்னை தட்சண காளி, காளி மகா காளி அன்னை தட்சண காளி, காருண்யமானவள் காருண்யமானவள். கல்வியோடு செல்வம் அருள் ஆசி அனைத்தும், கல்வியோடு செல் அள்ளி வணங்கினாள் எனக்கு அள்ளி வணங்கினாள். முப்பெரும் தேவியாக ஆரத் தழுவியே, முப்பெரும் தேவியாக ஆரத் தழுவியே, என்னை ஆரத் தழுவியே அரங்கேற்றினாள் என்னை அரங்கேற்றினாள். வாழ்க்கை என்னும் மேடையிலே என்னை அரங்கேற்றினாள். வாழ்க்கை என்னும் மேடையிலே என்னை அரங்கேற்றினாள். கனவு கண்டேன் நானே, கனவு கண்டேன் நானே, கனவினிலே என் தாயை கண்டு கொண்டேன் நானே. என்னை பெற்ற அன்னை எத்தனையோ காலங்கள் கழித்து இன்று வந்தாளே, என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே. இன்று வந்தாளே என்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டாளே. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிண காளி. ஆசீர்வாதம்.